வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4 பொது தமிழுக்கு வந்து சிலபஸ் மாத்திருக்காங்க. அதில் யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நான் ஒரு தலைப்பு மட்டும் எடுத்துக்கிறேன். அறநூட்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது பழைய சிலபஸில் கூட இருந்துச்சு. இந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழிக்காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, அவ்வையார் பாடல்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பர்டிகுலர் தலைப்பில் கன்ஃபார்மாக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்விகள் உறுதிங்க. அது எப்படி சார் அவ்வளோ சாலிடாக சொல்கிறீங்க அப்படின்றதுக்கு சூப்பரான ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தா இந்த தலைப்பில் 2 கேள்வி வரும்னு சொன்னதால் இந்த நாலடியார், நான்மணிக்கடிகை இதில் மட்டும் 23 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். இது எல்லாமே குரூப் 4 தரத்தில் இருக்குதுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் திரிகடுகம் ஏலாதியில் 31 கேள்வியும், சிறுபஞ்ச மூலத்தில் 22 கேள்வியும், முதுமொழிக்காஞ்சி பழமொழி 400ல் 29 கேள்வியும், அதுக்கப்புறம் இனியவை 40, அவ்வையார் பாடல்கள், ஆசாரக்கோவை. இது வந்து சிலபஸ்ல இந்த பேர் இல்லைனாலும் இந்த தலைப்புக்குள்ள வந்துடுது. 6th new புக்கில் இருக்குது. ஒரு 10 கேள்வி தான், அதனால் அதையும் சேர்த்து கொடுத்துட்டேன். மொத்தம் இதில் வந்து 20 கேள்விகள், ஆக மொத்தம் 125 கேள்விகள் மட்டும் நீங்கள் பாருங்க, வேற எதுவுமே பார்க்கணும். இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாவே போதும். இந்த தலைப்பு கம்ப்ளீட்டும் பண்ணிடலாம். மினிமம் 2லேருந்து 3 கேள்வி சாலிடாக வாங்கிடலாம். அதற்கான நோட்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் போய் தேடி தேடிலாம் படிக்க வேணாம். ஜஸ்ட் இந்த நோட்ஸை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்த்தாவே போதும். இதோட நீங்கள் எக்ஸாமுக்கு போயிட்டு எக்ஸாம் போது ரிவிஷனுக்கு பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, எனக்கு ஒரு டவுட்டு. இந்த தலைப்பில் 2 கேள்வி உறுதின்னு சொல்கிறீங்களே, அது எப்படி நான் நம்புறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு நான் ப்ரூஃப் எடுத்து வந்திருக்கேங்க. இது பாருங்களேன், நான் என்ன பண்ணிட்டேன், கடந்த 5 செட்டு கொஷின், சரிங்களா? குரூப் 4 5 செட்டு கொஷின் எடுத்துக்கிட்டேன். அதில் 2016 குரூப் 4 எக்ஸாமில் 3 கேள்வி கேட்டிருக்காங்க. 2018 குரூப் 4ல் 1, 2019 குரூப் 4ல் 1 கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 குரூப் 4ல் 2 கேள்வியும், 2024 கடைசி எக்ஸாமுங்க, இதான் லாஸ்ட்டு லேட்டஸ்ட்டு, இதுலேயும் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 22ம் 24ம் புதுசாக புக்கு மாறினதுக்கப்புறம் நடந்தது, சரிங்களா? அதுக்கு முன்னாடிலாம் பழைய புக்கு எக்ஸாம் தான், ஓகேவா? ஸோ அதற்கான நான் அந்த கொஷின் மட்டும் சொல்லலை, அந்த கொஷினே உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். தாராளமாக நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இதில் ஆச்சரியம் என்னன்னா கொஞ்சம் பாருங்களேன். இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யாருன்னு 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த இனியவை 40ன்றது புது புக்கில் எங்கேயுமே இருக்காதுங்க. பழைய புக்கில் 6th புக்கில், 6th 8th 6th book தான் நினைக்கிறேன், எஸ், அதில் தான் இருக்குது. அந்த கேள்வி லேட்டஸ்ட் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்ததா கீழ்கண்ட நூல்களில் ஔவையார் இயற்றிய நூல் என்னன்னு 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்களேன், 2022 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. முதுமொழிக்காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, கண்டறிகன்னு. அதுக்கு அடுத்ததா ஒரு பாடல் வரியை கொடுத்துட்டு இந்த பாடல் வரி வந்து எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு 2022 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் மூதுரை. மூதுரை வந்து 6th new புக்கில் இருக்குது. இதை எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார். ஸோ அவ்வையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள்னு சிலபஸில் இருக்கு இல்லையா, அதில் இது வந்துடுது. ஸோ மற்ற கொஷின்லாம் நான் கொடுத்துருக்கேன், தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. அப்போ நமக்கு தெளிவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னா, இந்த நம்ம சிலபஸ் நியூ சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் 15 கேள்விகள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல பலன்னு இலக்கியத்தையும் உரைநடை, அதாவது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்றது நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் மிக மிக முக்கியமானதுங்க, இதில் இல்லாத ஒரு கேள்வியே இல்லைன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கிறதால தான் இதை ஃபஸ்ட்டாக உங்களுக்கு நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டுப்பா. இந்த டெஸ்ட்டு எப்படி எழுதுறது, இந்த நோட்ஸ் எப்படி பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இதில் WhatsApp channel இருக்கு இல்லையா மூணாவதா, அதில் வந்து மேக்ஸ் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுவேன். ஜிகேலாம் ஷேர், அதாவது ஜிகே மற்ற இதுவெல்லாம் ஷேர் பண்ண மாட்டேன். சரிங்களா? ரைட்டுப்பா. ஸோ இப்போது நம்ம இதுக்குள்ளே வந்துடுவோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா அறநூட்கள் அப்படின்னு எழுதியிருப்பேன். சரிங்களா? அறநூல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து முக்கியமாக நான் சொல்லிடுறேன், இதில் அறநூட்கள் மட்டும் நான் வைக்க போகிறது இல்லை. நமக்கு யூனிட் 7 வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 15 கேள்வி, இந்த 15 கேள்விக்கான மொத்த நோட்ஸும் டெஸ்ட்டும் இதில் தான் வைக்க போகிறோம். சரிங்களா? மொத்தமாக இதுக்குன்னே ஒரு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட்டாக வந்து அறநூட்கள் முடிச்சிருக்கோம். சரியா? இதில் அப்படியே நீங்கள் வந்து இன்னும் முதல் வந்து டெஸ்ட் இருக்கும். இது எப்படி டெஸ்ட்டுன்னு நான் கண்டுபிடிக்கலாம்னா, இங்கே கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருப்பேன் ரெட் கலரில், இது டெஸ்ட்டு. இதே கீழே வாங்க. இப்போ இதில் வந்து ரெட்டில் வந்து நோட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்றதுக்காக கொடுத்துருப்பேன். ஸோ முதல்ல நம்ம நோட்ஸ் பார்த்துருவோம். இப்போது நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சின்னு இருக்கு இல்லையா, அந்த டாப்பிக்கு கை வைக்க வச்சிங்கன்னா நம்ம நோட்ஸ் பேஜுக்கு போயிடும். நான் PDF கொடுக்கல, படிக்கிறதுக்கு ஆன்லைனாக தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது வந்து அழியாது, எப்பவுமே இருக்கும். இப்போ வந்துட்டு நான் இங்கே பாருங்கள், இந்த தலைப்புக்கு நான் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தா, இப்போ ப்ரீவியஸ் இயர் 2016 மட்டும் இல்லைங்க, 2013லேருந்து 2024 வரைக்கும் நடந்த குரூப் 4 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க மோஸ்ட்லி பாடல்கள் விட இந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல் வெளியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் தாங்க கேட்குறாங்க. அதனால அதை மட்டும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்களேன், இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா 6th old புக்கில் இயல் 3ல் இருக்கும், அதில் இருக்கிற நூல் குறிப்பு எடுத்து கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதில் வந்து இது 14 கீழ்கணக்கு நூலுக்கான விளக்கமும் கொடுத்துருப்பேன். இதே நாலடியார் வந்து பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் இயல் 2ல் இருப்பாப்புல, அதையும் எடுத்து கொடுத்துட்டேன். அப்போ நாலடியார் பொறுத்த வரைக்கும் புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து கொடுத்தாச்சு. அப்படிதான்.
இதுக்கு மேலே நீங்கள் என்ன படிக்கவே தேவையில்லை. முக்கியமான பாயிண்ட்டை கூட நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். நான்மணிக்கடிகை பொறுத்த வரைக்கும் 6th old புக்கில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது, புது புக்கில் இல்லைங்க. சரிங்களா? இயல் 3ல் இருப்பாப்புல, அவரையும் நம்ம எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ இதே பழமொழி 400ன்னு எடுத்துக்கிட்டா 6th new புக்கில் இயல் 4ல் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7th இருங்க 6th new புக்கில், பழைய புக்கு தான் சாரி, 6th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 4ல் பழமொழி 400 இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் இயல் 7ல் பழமொழி 400 இருக்கும். புது புக்கு பழைய புக்கு சேர்த்தே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா நீங்கள் தேடிலாம் படிக்க வேணாம், இவ்வளோதான். இது மட்டுமே படித்தாவே போதும் அப்படின்றதுக்கு தான் தெளிவாக சொல்லிட்டேன். புரியுதுங்களா உங்களுக்கு? ரைட்டுங்க. இப்போ அழகாக படிச்சுக்குங்க. படிச்சுட்டு இப்போ நான் இந்த இதில் இருக்கிறது இல்லைன்னா கொஞ்சம் தாங்க இருக்குது, உக்காந்து ஒரு 5 நிமிஷத்தில் கட கட கடன்னு படிச்சிடலாம். படித்து முடிச்சுட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டா நம்ம என்ன ஆகும், இந்த மெயின் பேஜுக்கு வந்துடும். வந்துட்டா இப்போ நான் இது பார்த்துட்டு இல்லையா, என்ன படிச்சிருக்கேன், நாலடியார் நான்மணிக்கடிகை படிச்சிட்டோம்பா. அப்படியே அங்கே வாங்க, 23 கேள்வி ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டோட பெனிஃபிட் என்ன தெரியுங்களா? இந்த இதுக்கு அதாவது குரூப் 4 தரத்தில் மட்டும் இல்லை, கடந்த 10 வருஷ கேள்விகளும் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். எப்படின்னா இங்கே பாருங்களேன், நான் வந்து முதல்ல இப்போ நாலடியார் நான்மணிக்கடிகை கிளிக் பண்ணிட்டேன்னா டெஸ்ட் பேஜுக்கு வந்துருச்சு. 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்குங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தீங்களா, இதில் என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் எல்லாமே இருக்கும். இதில் ஒவ்வொரு கொஷினோட எண்ட்லேயும் அது எந்த இயர் கொஷின்றதை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு 2016 TNPSCல மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக இது வந்து நாலடியாரா நான்மணிக்கடிகா ரெண்டுத்துல தான். நான் நாலடியார் ஆப்ஷனையே கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் வருங்க. பாருங்கள், க்ரீனில் வந்துட்டு வெல் டன் you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜும் வந்துடும். சூப்பர். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த கேள்வி காமிக்கும். நாலடி 400 என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு 2017 TNPSCல கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ ஆக்சுவலி இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நாலடியார் தான். நான் இருந்தாலும் ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகை கை வைக்கிறேன். இப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் வரும். இப்போ நான் ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகைன்னு கை வச்சேன், தப்பு. தப்புன்னா ரெட்டில் ஹைலைட் பண்ணிவிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும். சூப்பருங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, டக் டக் டக்குன்னு டெஸ்ட் எழுதிடலாம். கரெக்டுன்னா க்ரீன் கலரில் காட்டும், தப்புன்னா ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காமிச்சிருக்கோம். அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஒரு 5 மினிட்ஸ் போதும், 23 கேள்வி அடிச்சு விட்டுடலாம். இதே மாதிரி 125 கேள்வி தனித்தனியாக பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அழகாக ஒவ்வொன்றுத்தையும் நோட்ஸையும் படிங்க, டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். முடிஞ்சிருச்சு. இவ்வளோதாங்க நம்ம கொடுக்குறது. ஸோ இந்த 125 கேள்வி பார்த்து முடிச்சிருக்கேன். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணிடுறேன், அடுத்த தலைப்பு இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. நம்ம வந்து தமிழுக்கு வந்து எல்லா யூனிட்டையுமே எப்படி எப்படிலாம் கொஷின் கேட்பாங்கன்றத நம்ம வந்து டெய்லியுமே டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். அதில் பர்டிகுலராக இப்போ இந்த யூனிட் 7 இதில் வந்து நமக்கு தேவையான டேட்டா இருக்குது. ஆல்ரெடி பழைய சிலபஸில் இருந்த டாபிக் தான். அதில் நான் ஒவ்வொரு டாப்பிக்காக உங்களுக்கு முடிச்சு முடிச்சு கொடுத்துட்டு வரேன். சரிங்களா? அதில் இப்போ அறநூட்கள் முடிச்சிட்டுமா, அடுத்தது வந்து பார்த்தா இதுலேயே இன்னொரு தலைப்பு எடுத்து அதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின், புது புக்கு பழைய புக்கில் எப்படி இருக்குதுன்றது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். இதை நீங்கள் படிக்கிற நேரமே தெரியாது. மற்றதெல்லாம் புது சிலபஸில் ஏகப்பட்ட டாபிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் படிச்சுக்கிட்டு ஜிகே பார்த்துக்கிட்டு மேக்ஸ் பார்த்துக்கிட்டு இது ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க. யூனிட் 7 நான் கொடுக்கறத மட்டும் நீங்கள் பாருங்கள், ஃபுல் மார்க் வாங்கிடலாம். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் பிடிஎஃப் கேட்பீங்க, பிடிஎஃப் நான் தரேன். முதல்ல நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆயிடணும். இது இந்த யூனிட் இவ்வளோ தான், இப்படி படித்தா போதுன்றது நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டா அதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் தரோம், அதை அதாவது பிடிஎஃபாக தரோம், பிரிண்ட் எடுத்துங்க. சரிங்களா? இப்போதைக்கு இப்படியே ஆன்லைனில் படிங்க, அதான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் இந்த யூனிட் 7லன்னா சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் நான் இது பெருசாலாம் எடுத்துக்கல, இதுக்குன்னு மனக்கெட்டுன்னு உங்களை படிக்கலாம் சொல்ல. அப்படியே எப்போ ஒரு டீ குடிக்கிற கேப்பில், சாப்பிட்ற கேப்பில், ஏதோ ஒரு ஃப்ரீ டைம் கேப்பில் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதினா போதுன்ற மாதிரி தான் இதை கொண்டு போகிறேன். சரிங்களா? ஏன்னா வெறும் 15 கேள்வி தான் கேட்க போகிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.